நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மருத்துவத்துறைக்கு முஸ்லிம்கள் வழங்கியிருக்கின்ற பங்களிப்புகள் இன்று வரை உலகளாவிய ரீதியில் பேசப்படுவதை நாம் பல்வேறு வரலாறுகளின் ஊடாக கண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய வரலாற்றை பொறுத்தவரைக்கும் இஸ்லாமிய வரலாற்றில் பல்வேறு மருத்துவத்துறை சார்ந்த அறிஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இவர்கள் எழுதிய புத்தகங்களே இன்றளவும் மேற்குலக நாடுகளினால் மொழிபெயர்க்கப்பட்டு அவர்களின் பிரதான மருத்துவ நூலாக பயன்படுத்தப்பட்டு வருவதை நாம் இன்றளவும் அறிந்திருக்கின்றோம். குறிப்பாக வரலாற்றில் பல்வேறு வைத்தியசாலைகளும் வைத்திய நிறுவனங்களும் ஸ்தாபிக்கப்பட்டு அவற்றுக்கு தேவையான சிகிச்சைகள் வரலாற்றின் ஊடாக வழங்கப்பட்டிருப்பதை நாம் அறியக்கூடியதாகி இருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்துக்கு பின் எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் அஹமத் இப்னு துலூன் என்ற வைத்தியசாலை அமைக்கப்பட்டது. எகிப்தின் அன்றைய ஆளுநராக இருந்த அஹமத் இப்னு துலூன் அவர்கள் எகிப்தின் தலைநகர் கெய்ரோவில் இந்த வைத்தியசாலையை நிர்மாணித்தார்கள். ஏழைகள், பணக்காரர்கள், பெண்கள், சிறுவர்கள், வழிப்போக்கர்கள், அறிஞர்கள் உட்பட அனைவருக்கும் இந்த வைத்தியசாலையில் இலவசமான முறையில் சிகிச்சை வழங்கப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த வைத்தியசாலையில் பல்வேறு ஓட் தொகுதிகள் இருந்ததாகவும் ஒவ்வொரு ஓட் தொகுதியிலும் ஒவ்வொரு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கென பல்வேறு வைத்தியர்கள் சேவையில் அமர்த்தப்பட்டிருந்தார்கள் என்றும் நவீன வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அஹமத் இப்னு துலூன் வைத்தியசாலை சிறப்பு பெறுவதற்கான காரணம் என்னவெனில், ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொரு நோய்க்குமான தனியான ஓட் தொகுதிகள் அமைக்கப்பட்டமை இந்த வைத்தியசாலையின் சிறப்பம்சமாகும். இதே காலப்பகுதியில் மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள சிறைகளில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு பேய் தொற்று ஏற்பட்டிருப்பதாகவும் பேய்களின் தாக்கத்தின் மூலமே அவர்களுக்கு இந்த பிரச்சினை உருவாகியிருப்பதாகவும் அன்றைய வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இதே காலப்பகுதியில் மனநோயினால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இலவசமாக சிகிச்சை வழங்குவதற்கான தனியான ஒரு ஓட் தொகுதியை அமைக்குமாறு எகிப்தின் அன்றைய ஆளுநர் அஹமத் இப்னு துலூன் அவர்கள் உத்தரவிட்டார்கள். இதற்கமைய இந்த வைத்தியசாலையில் விசேட மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான வைத்திய பிரிவும் அமைக்கப்பட்டமை சிறப்பம்சமாகும். இந்த வைத்தியசாலையை நிர்மாணிப்பதற்கென அறுபதாயிரம் தீனார்கள் செலவிடப்பட்டதாக அரபு வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த அறிஞர்கள் வழங்கியிருக்கின்ற பங்களிப்புகளை நாம் வரலாற்றின் ஊடாக ஆராய்வது அவசியமாகும். அதே போன்று உலகில் இருந்து தவிர்க்க முடியாத ஆளுமைகளாக அலி இப்னு சீனா அவர்கள் கருதப்படுகிறார்கள். அலி இப்னு சீனா அவர்களே நவீன மருத்துவத்தின் தந்தை என்று இன்றளவும் உலக வரலாற்றில் அழைக்கப்படுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். குறிப்பாக மருத்துவம், வானியல், தொற்று நோய் தொடர்பில் பல்வேறு நிபுணத்துவ அறிவு இப்னு சீனா அவர்களுக்கு இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக தொற்று நோயின் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தொற்று நோய்க்கான வழிகாட்டல் எவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்ற முறைமையை முதலில் அறிமுகம் செய்த வைத்தியராக அலி இப்னு சீனா அவர்கள் கருதப்படுகிறார்கள். அலி இப்னு சீனா அவர்கள் அறிமுகப்படுத்திய பல்வேறு கோட்பாடுகளே முக்கியமான கோட்பாடுகளாகவும் முக்கிய மருத்துவ ஆலோசனைகளாகவும் கருதப்பட்டதாக மருத்துவத்துறை சார்ந்த வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக உலக நாடுகளில் பாரிய அளவிலான நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்த கொரோனா வைரஸ் பரவலின் போது உலகின் பல்வேறு இடங்களும் ஸ்தம்பிதமடைந்தன. குறிப்பாக இதே காலப்பகுதியில் கொரோனா நோய் பரவலை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு யோசனைகள் முன்மொழியப்பட்டாலும் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த இஸ்லாமிய விஞ்ஞானியான அலி இப்னு சீனா அவர்கள் அறிமுகம் செய்த கோட்பாடே இன்றளவும் கொரோனா நோயை தடுப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அச்சமடைவதை தவிர்க்க வேண்டும் என்றும், அவர்களை தனிமையான இடத்தில் வைக்க வேண்டும் என்றும், அவர்களுக்கும் பிற நபர்களுக்கும் இடையில் தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடாது என்றும், குறிப்பாக நாற்பது நாட்களுக்கு தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தனிமையில் வைக்கப்பட வேண்டும் என்றும் அலி இப்னு சீனா அவர்கள் தன்னுடைய விஞ்ஞான ஆய்வை மேற்கொண்டார்கள். நாற்பது நாட்கள் என்பதற்கு அரபு மொழியில் அர்பயின் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. அர்பயின் என்ற சொல் பிற்காலத்தில் இத்தாலி உட்பட பல்வேறு வர்த்தகர்களின் ஊடாக ஐரோப்பாவின் பல பகுதிகளையும் சென்றடைந்தது. குறிப்பாக இத்தாலி நாட்டின் வெனிஸ் நகரில் உள்ள வர்த்தகர்கள் அர்பயின் என்ற சொல்லை கொரண்டானா என்று இத்தாலி மொழிக்கு மொழிபெயர்ப்பு செய்து அதனை இத்தாலியில் பயன்படுத்தி வந்தார்கள். இதனை தழுவியே இந்த கொரண்டானாவை தழுவியே குவாரண்டைன் என்ற தனிமைப்படுத்தல் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக மேற்குலக வைத்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு மருத்துவத்துறைக்கு முஸ்லிம்கள் வழங்கியிருக்கின்ற பங்களிப்புகள் மிகவும் அதிகமானவையாகும். இலங்கையின் மருத்துவத்துறைக்கு முஸ்லிம்கள் வழங்கியிருக்கின்ற பங்களிப்புகள் இன்றளவும் வரலாற்றில் பேசப்படுவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் அன்றைய அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட இலங்கையின் முதலாவது யூனானி வைத்தியராக வைத்தியர் மீராலப்பை மேஸ்திரியார் ஷேக் அப்துல் காதிர் மரிக்கார் அவர்கள் கருதப்படுகிறார்கள். புகழ்பெற்ற யூனானி வைத்தியரான இவர் ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டில் பிரித்தானிய உச்சநீதிமன்றத்தின் கீழ் இயங்கிய இலங்கை மருத்துவ திணைக்களத்தின் நேட்டிவ் சூப்பரிண்டென்டென்ட் எனப்படும் பூர்வீக மருத்துவ அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டார்கள். இலங்கையின் அன்றைய ஆளுநராக இருந்த பிரெட்ரிக் நோத் அவர்களால் அமைக்கப்பட்ட குழுவினால் ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி எழுதப்பட்ட முஸ்லிம் தனியார் சட்டத்தில் கையொப்பமிட்ட முக்கியமான ஒருவராகவும் இவர் கருதப்படுகிறார்கள். பிரித்தானிய முக்கியஸ்தர்களின் வைத்திய ஆலோசகராகவும் மீராலபே மேஸ்தியார் ஷேக் அப்துல் காதிர் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று இலங்கையின் முன்னாள் நீதியரசர் சர் அலெக்சாண்டர் ஜான்ஸ்டன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதேபோன்று இலங்கையின் முதலாவது முஸ்லிம் வைத்தியராக doctor C M M Zubair அவர்கள் கருதப்படுகிறார்கள். கொழும்பு தெமட்டகுடையை பூர்வீகமாக கொண்ட குழந்தை மரிக்கார் முகமது ஜுபைர் அவர்கள் பிரித்தானியாவின் அங்கீகாரம் பெற்ற முதலாவது இலங்கையின் முதல் முஸ்லிம் வைத்தியராக கருதப்படுகிறார்கள். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு கொழும்பில் பிறந்த சி எம் எம் ஜுபைர் அவர்கள் மருதானை சென்ட் ஜோசப் கல்லூரியில் தன்னுடைய பாடசாலை கல்வியை பூர்த்தி செய்தார்கள். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஸ்கொட்லாந்தின் எடின்பரோ பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் அவர்கள் இணைந்து கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு மருத்துவ பட்டப்படிப்பை பூர்த்தி செய்த அவர்கள் மேற்குலகில் தகுதி பெற்ற இலங்கையின் முதலாவது வைத்தியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டில் தெரிவு செய்யப்பட்டார்கள். இலங்கை வரலாற்றில் மேற்குலகத்தின் அங்கீகாரம் பெற்ற முதலாவது எம்பிபிஎஸ் அல்லது எம்டி வைத்தியராக இவர்கள் கருதப்படுகிறார்கள். வைத்தியராக நியமிக்கப்பட்டு ஒரே ஆண்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டில் ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக சி எம் எம் ஜுபைர் அவர்கள் எடின்பரோ நகரில் தனது இருபத்தி நான்காவது வயதில் காலமானார்கள். இலங்கை வரலாற்றில் முதலாவது முஸ்லிம் வைத்தியராக இவர்கள் கருதப்படுகின்றமை முக்கிய அம்சமாகும். இதேபோன்று இலங்கை வரலாற்றில் முதலாவது மருத்துவத்துறை பேராசிரியராக பேராசிரியர் அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்கள் கருதப்படுகிறார்கள். பேராசிரியர் அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்கள் சர் முஹம்மத் மாக்கான் மாக்கார் அவர்களின் மகனாவார்கள். அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்கள் லண்டன் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ கற்கையை பூர்த்தி செய்தார்கள். மகப்பேறு மற்றும் பெண் நோய் தொடர்பான துறைசார் நிபுணராக டாக்டர் அஜ்வாத் மாக்கான் மாக்கான் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். அவர்கள் இந்த துறையில் லண்டன் பல்கலைக்கழகத்தில் தங்கப்பதக்கம் வென்றமை சிறப்பம்சமாகும். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டில் அன்றைய இலங்கை பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்துறை பேராசிரியராக நியமிக்கப்பட்டார்கள். இலங்கையின் வரலாற்றில் நியமிக்கப்பட்ட முதலாவது இலங்கை மருத்துவ பேராசிரியர் என்ற பெருமை அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்களை சாருகின்றது. பின்னர் பேராதனை பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் பீடாதிபதியாக அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். மருத்துவ கல்வியில் பேராசிரியர் அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்கள் மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் இன்றளவும் பேசப்படுகின்றன. இலங்கையில் நோய் பரவலை கட்டுப்படுத்தி நாட்டின் சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்காக பேராசிரியர் முஹம்மது அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்கள் அறிமுகம் செய்த சீர்திருத்தங்களே காரணமாகும் என்று கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் வேந்தரும் மருத்துவத்துறை பேராசிரியருமான டாக்டர் தம்பிப்பிள்ளை வரகுணம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் தான் பிரித்தானியாவின் ராயல் காலேஜ் ஆஃப் பிசிஷியன் என்ற அமைப்பானது அவர்களுக்கு உயர்ந்த பெற்ற விருதொன்றை வழங்கியிருந்தது. இலங்கை பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் முதலாவது பரீட்சகர் அல்லது எக்ஸாமினர் என்ற பெருமையும் அவர்களை சாருகின்றது. பேராசிரியர் அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்கள் மிகுந்த மார்க்கப்பற்றாளராக இருந்தார்கள். இவர்கள் சன்மார்க்க ரீதியாக சாதுலியா ஆன்மீக அமைப்போடு நெருங்கிய தொடர்பை மேற்கொண்டார்கள். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் அமைந்துள்ள பிடெல்பியா நகரில் உள்ள இஸ்லாமிய நிலையத்தை அமைத்த பெருமையும் பேராசிரியர் அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்களை சாருகின்றது என்பது சிறப்பம்சமாகும். பேராசிரியர் அஜ்வாத் மாக்கான் மாக்கார் அவர்களின் தந்தையின் தாயார் அவர்களே இலங்கையின் பழமை வாய்ந்த அரபுக் கல்லூரிகளில் ஒன்றான காலி பஹஜத்துல் இப்ராஹிமியா அரபுக் கல்லூரியை அமைப்பதற்கு உறுதுணையாக நின்று செயற்பட்டார்கள் என்பது சிறப்பம்சமாகும். இலங்கையின் மருத்துவத்துறைக்கு முஸ்லிம்கள் வழங்கிய பங்களிப்புகள் இன்றளவும் பேசப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் நேர்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.